அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புதிய கற்காலம். கற்காலம்னா மனுஷன் கற்களை பயன்படுத்த தொடங்கின காலத்தை தான் நம்ம கற்காலம்னு சொன்னோம். ப அந்த பழைய கற்காலத்தில் மனிதன் என்ன பண்ணுறான்னா, கரடுமுரடான அந்த சொரசொரப்பான கற்களையே வந்து கருவிகளாக பயன்படுத்துகிறான். ஆனால் புதிய கற்காலம் வரும்பொழுது அந்த கற்களை திருத்தம் செய்து ஒழுங்காகவும் வழுவழுப்பாகவும் மாற்றி கற்கருவிகளை நிறைய உருவாக்குறான். இதுதான் பழைய கற்காலத்துக்கும் புதிய கற்காலத்துக்குமான வேறுபாடு. இதனால தான் நம்ம இவங்களை புதிய கற்கால மனிதர்கள், இந்த காலத்தை புதிய கற்காலம் அப்படின்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பழைய கற்காலத்தில் உணவை சேகரிப்போராக இருந்த இந்த மக்கள் புதிய கற்காலம் வ வரும்பொழுது நிலையாக ஒரு இடத்துல தங்கி உணவை உற்பத்தி செய்வோராக மாறுறாங்க. இதனால் இந்த காலத்தை புரட்சி காலம்னு சொல்லுவாங்க. இதை ரொம்ப எளிமையாக பதப்படுத்தப்பட்ட கருவிகள் வாழ்க்கைக்கு பயன்படுத்தப்பட்ட காலமே புதிய கற்காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பழைய கற்கால மனிதர்களுடைய படிநிலை வளர்ச்சியாகத்தான் இந்த புதிய கற்கால மனிதர்கள் வர்றாங்க. இவங்க புதிதாக எங்கிருந்தும் வந்தவங்க கிடையாது. இந்த புதிய கற்கால மனிதர்கள் பார்க்கறதுக்கு எப்படி இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உடலில் நிறைய மயிர்கற்றைகள்லாம் இல்லாமல், ஒரு கடுமையான முகத்தோற்றமும் இல்லாமல் ஒரு மென்மையானதாக அவங்களுடைய முகம் இருந்தது. தலைமுடி நீளமாகவும் தாடியும் வச்சுருந்தாங்க அவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. புதிய கற்கால மனிதர்கள் இந்த இலைத்தழைகளை ஆடையாக உடுத்துறது இல்லாமல் மரப்பட்டையிலேருந்து நார்களை எடுத்து அதிலிருந்து ஆடை நெய்யறதும், ஆட்டினுடைய மயிர்கள்லேருந்து கம்பளி செஞ்சு அது அதை கையால் பின்னி ஆடைகளாக மாற்றி அதை உடுத்திக்கிற வழக்கத்தையும் கொண்டு இருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் பஞ்சாலையும் விலங்குகளுடைய தோள்களை பதப்படுத்தி அதையும் ஆடையாக்க செய் ஆடையாக செய்யக்கூடிய நுட்பத்தையும் அவங்க தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. ஓலை பாய்களையும் மூங்கில் பாய்களையும் செஞ்சு அதை வந்து அவங்க படுக்கையாக பயன்படுத்தியிருக்காங்க. பழைய கற்கால மனிதன் நீரை வந்து பாதுகாத்து வைக்கக்கூடிய முறை அறியாமல் இருந்தான். அதனால் ஆற்றோரங்களில் அவனுடைய இரு இருப்பிடத்தை அமைச்சிக்கிட்டான் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த புதிய கற்காலம் வரும்பொழுது நீரை வந்து எதில் சேமித்து வைக்கணுன்ற அந்த நுட்பத்தை அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, மூங்கில் நாழிகளை வந்து நீரை நிரப்பி வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி மரத்தை கடைஞ்சி உருவாக்குற கடைக்கால் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குவளையிலையும் ஆட்டுத்தோல் பைகள்லையும் இவங்க வந்து நீர்களையும் நீர் மாதிரி இருக்கக்கூடிய மற்ற உணவுப் பொருட்களையும் ஊற்றி ப வச்சு பயன்படுத்தினாங்க. இது மட்டும் இல்லாமல் மண்ஜாடி, இந்த பனை நாரில் செய்யப்பட்ட பெட்டிகள், மூங்கில்ல கூடைகள் இதெல்லாம் செஞ்சு காய்கறிகள், பழங்கள், இந்த பயிறு வகைகள் எல்லாத்தையும் இதில் போட்டு வைக்கிறதுக்காக பயன்படுத்தினாங்க. இந்த சமைக்கிறதுக்காக அவங்க பயன்படுத்தின பாத்திரங்கள்னு பார்த்திங்கன்னா, ஒரு சாம்பல் நிற மண்பாண்டங்களையும் சிவப்பு நிற மண்பாண்டங்களையும் அவங்க வந்து சமைக்கிறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. சிவப்பு கருப்பு கலந்த மண்பாண்டங்களும் அவங்க பயன்படுத்துகிறாங்க. பழைய கற்கால மனிதர்கள் வந்து குகைகள்லேயும் மரக்கிளைகள்லேயும் தங்கியிருந்தாங்க இல்லையா? இப்போ புதிய கற்கால மனிதர்கள் வந்து நிலையாக ஒரு இடத்துல தங்கி வாழக்கூடியவர்களாக இருக்கிறாங்கன்னு பார்த்தோம். அப்படி நிலையாக அவங்க என்ன மாதிரியான இருப்பிடங்களை அமைத்து தங்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரக்கம்புகளை நட்டு அது மேலே புல்லால் கூரை செஞ்சு அவங்க வீடுகள் அமைச்சாங்க. அதுலேயே வந்து மூங்கில பின்னி அது மேலே சாம்பல் கலந்த மண்ணையும் பூசி ஒரு சுவரை சுவராக அதை வந்து அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. வீட்டினுடைய சுற்றுச்சுவரை வந்து மண்ணாலும் அதுக்கப்புறம் மண்ணுடைய சேறு பூசி மொழுகியும் அந்த வீட்டை வந்து பயன்படுத்துகிறாங்க. இன்றைக்கும் நம்ம கிராமங்களில் கூரை வீடுகள் பார்த்திங்கன்னா கல் வச்சு மண் வச்சு கட்டி எழுப்பி அது மேலே மண் மெழுகிறது, மண் சாணம் இதெல்லாம் கலந்து மெழுகிற வழக்கத்தை வந்து நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரியான வழக்கம் அந்த காலத்தில் இருந்திருக்கு. அதாவது வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்திலேயே வந்து மனிதன் வந்து மண் சேறு பூசி அதனுடைய சுவருக்கு வீட்டினுடைய சுவர்களை வந்து மெழுகி இருக்கிறான். தரையில் வந்து தட்டை தட்டையான கல்லை வந்து பதிச்சிருக்கான். இன்றைக்கி நம்ம டைல்ஸ் பதிக்கிற மாதிரி அன்றைக்கே வந்து அவன் வந்து தட்டை தட்டையான கற்களை வந்து பயன்படுத்தியிருக்கிறான். வீட்டு மேலேருந்து மேலே கூரையிலேருந்து தண்ணி மழைநீர் வந்து கீழே விழாமல் இருக்கிறதுக்காக இந்த மண் குடங்களை வந்து கவிழ்த்து வச்சிருக்கிறான். அந்த குடம் அந்த அந்த குடம் தான் இன்றைக்கி வந்து பிற்காலத்தில் கோயில்களில் வைக்கப்படக்கூடிய கலசங்களாக இருக்குது அப்படின்னும் வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. இந்த வீடுகள் மனுஷனுக்கு இந்த வீடுகளை கட்ட தெரிந்த காலம்தான் கட்டடக்கலையினுடைய தொடக்க காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடுகள் இன்றைக்கும் மலைவாழ் கிராமங்களில் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த புல்வேய்ந்த குடில்கள் இருந்ததான வரலாறை வந்து மலைபடுகடாமும் புறநானூறும் நமக்கு சொல்லுது. இந்த மர மர வீடுகள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த வடிவமைப்பில் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மரத்தினுடைய போக்கிற்கு ஏற்பவே இதனுடைய வீட்டினுடைய அமைப்பு இருந்தது. அது வந்து வட்ட வடிவமாகவும் நீள்வட்ட வடிவத்திலையும் இந்த புல்வேய்ந்த இந்த கூரை வீடுகள் வந்து அமைஞ்சிருந்துச்சு.
தன்னுடைய உணவு தேவைகளுக்காக பழைய கற்காலத்தில் விலங்குகளை வேட்டையாடின மனிதன் அதே உணவை உற்பத்தி செய்வதற்காக விலங்குகளுக்கு பயிற்சி கொடுத்து பழக்கி தன் கூடவே வளர்ப்பு உயிரியாக அதை வச்சுக்கிறான். அப்படி பார்த்தா ஆடு, மாடு, கோழி, நாய் இந்த மாதிரியான விலங்குகள் எல்லாமே அவனுடைய வளர்ப்பு உயிரிகளாக, வளர்ப்பு பிராணிகளாக மாறுது. இப்போ உழவு அப்படின்றதுக்காக எந்த மாதிரியான பயிர்களை அவன் பயிர் செஞ்சான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையாக விளையக்கூடிய பயிர்களை தான் ஆரம்ப காலத்தில் அவன் பயிர் செய்கிறான். இந்த புதிய கற்காலத்தில் அவன் எந்த மாதிரியான வேளாண்மைகளை செஞ்சான் அப்படின்றத ஒரு மூன்று நிலைகளை சொல்கிறாங்க. ஒன்று வந்து கொத்துக்காட்டு வேளாண்மை. அப்படின்னா என்னென்னா, அவனுடைய கற்கோடாரி இருக்குது இல்லைங்களா, அந்த கற்கோடாரியில் மண்ணை கொத்தியே வேளாண்மை செய்வாங்க. இதுக்கு வந்து கொத்துக்காட்டு வேளாண்மை அப்படின்னு பேர். அதே மாதிரி இரண்டாவது வேளாண்மை முறை வந்து காட்டெரிப்பு வேளாண்மை முறை. அங்கே வந்து பெரிய காடு, சின்ன காடு, அந்த மாதிரி நிறைய காடுகள் இருக்குது. இதை இந்த காடுகளை அழித்து வேளாண்மை நிலமாக நம்ம பயன்படுத்துறது. இன்றைக்கி வந்து எப்படி நம்ம காட்டை அழித்து வீடு கட்டுறோமோ அதே மாதிரி அந்த காலத்தில் காடுகளை அழித்து அவன் வேளாண்மை நிலமாக மாற்றுறான். அந்த இடத்துக்கு பேர் தான் கொல்லைன்னு சொல்லுவாங்க. இதுதான் காட்டெரிப்பு வேளாண்மை அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த ஒரு வேளாண்மை முறை வந்து பயிர் மாற்று வேளாண்மை முறை. இந்த பயிர் மாற்று வேளாண்மை முறை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பருவம் கண்டு பயிரிடக்கூடிய முறை. இன்றைக்கி நம்ம மானாவாரி பயிர்கள்னு சொல்கிறோம் இல்லையா, மழைக்கு ஏற்ற மாதிரி அந்த பருவநிலைக்கு ஏற்ற மாதிரியான பயிர்களை விளைவிக்கிறது. அந்த மாதிரி ஒரு முறை வந்து கிழங்குகளை ப பயிரிடுறது, மற்றொரு முறை வேறு சில பயிர்களை பயிரிடுறது. இந்த மாதிரியான பயிரை மாற்றி மாற்றி பயிரிடக்கூடிய முறைக்கு வந்து பயிர் மாற்று வேளாண்மை அப்படின்ற பேர் சொல்கிறாங்க. இப்போ இந்த காலத்தில் மனிதர்கள் என்ன மாதிரியான நம்பிக்கை கொண்டிருந்தாங்க, ஏ யாரை வந்து வழிபட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய கற்காலத்தில் இறந்தவர்களை வழிபட்டாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த புதிய கற்காலம் வரும்பொழுது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தாங்கள் செய்யக்கூடிய உழவு தொழிலுக்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த நீர், நீரை தரக்கூடிய மழையை வந்து அவங்க வணங்குறாங்க. அதே மாதிரி இறந்ததுக்கு பின்னாடி அந்த மூதாதையர்களை வணங்குற முறை இருக்கு இல்லையா, அந்த முறைக்கு பதிலாக அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த இறந்தவர்களை நினைத்து நடுகற்களை நட்டு அந்த நடுகற்களை வழிபடக்கூடிய முறையையும் நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி வேட்டையாடி வேட்டையில் இறந்து போன வீரனோட வீரனுக்காகவும் இந்த மாதிரியான நடுகற்களை அவங்க நட நட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இறந்தவர்களை தாழியில் வச்சு அவங்களுக்கு தேவையான உணவுகளையும் அதுக்குள்ளார வச்சு புதைக்கிற வழக்கம் அந்த காலத்தில் இருந்திருக்கு அப்படின்றதையும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. புதிய கற்காலத்தில் மனிதன் நாகரிகம் அடைந்துட்டான், நிலையாக ஒரு இடத்துல தங்கிட்டான், ஊர்கள் நகரங்கள் உருவாகுது அப்படின்னு பார்த்தோம். அப்போது அவர்களுக்குள்ளார ஒரு தொடர்பு மொழி இருந்திருக்கணும். அப்போ அந்த மனிதன் என்ன மாதிரியான மொழிகளை பேசினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து ரெண்டாக வகைப்படுத்துகிறாங்க. ஒன்று வந்து இயற்கை மொழி, இன்னொன்று செயற்கை மொழி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இயற்கை மொழி அப்படின்றது என்னென்னா, ஒரு பொருளை சுட்டி சொல்வதற்கு முன்னாடி வந்த மொழி இயற்கை மொழின்னும், அதற்கு பின்னாடி வந்தது செயற்கை மொழின்னு சொல்கிறாங்க. அதாவது பழைய கால மனிதர்கள், பழைய கற்கால தமிழர்கள் வந்து தங்களுக்குள்ளார தொடர்பு கொள்ள இந்த சுட்டு ஒலிகளை பயன்படுத்தினாங்க. அது அதற்கு முந்தைய கால மொழி இயற்கை மொழின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பின்னாடி புதிய கற்காலத்தில் இந்த சுட்டு ஒலிகள் வந்து தனித்தனி சொற்களாக ம வ வளருது. அப்படி வளர்றது தான் வந்து செயற்கை மொழி. இப்போ மரத்தை மரம்னு சொல்கிறது அது ஒரு சுட்டு ஒலி. அந்த மாதிரி இந்த சுட்டு ஒலிகளுக்கு பின்னால் இந்த மரத்தை மரத்தால் அந்த மாதிரிலாம் நம்ம இணைப்பு சொற்கள்லாம் சேர்த்து சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி வரக்கூடியதெல்லாம் வந்து செயற்கை மொழிகள். மொழியினுடைய வளர்ச்சி நிலைகளில் இது உருவாகுது. இந்த மாதிரி புதிய கற்காலம் தொடங்குறதுக்கு முன்னாடியே வந்து இந்த சொற்கள் உருவாகி இருக்கணும், இந்த மொழி உருவாகி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. இந்த புதிய கற்கால மக்கள் வந்து பேசின மொழிக்கு பேர் திராவிட மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. புதிய கற்கால மனிதன் இந்த ஆடு மாடுகளை எல்லாம் பழக்கி உழவு தொழிலுக்கு பயன்படுத்திக்கிட்டது மட்டும் இல்லாமல் சக்கரத்தை முதல்ல கண்டுபிடிக்கிறான். இந்த சக்கரத்தின் மூலமாக வண்டி செஞ்சு இந்த சுமைகளை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறது, இதன் மூலமாக பண்டமாற்று முறை இல்லை வணிகம், இந்த மாதிரியான நாகரிக வளர்ச்சிக்கு வந்து அது வழிவகுக்குது. அது மட்டும் இல்லாமல் படகுகளை செஞ்சு கடலில் வந்து அதை ஓட்டுறான். இனி புதிய கற்கால மனிதன் எந்த மாதிரியான கருவிகளை வந்து பயன்படுத்தினா அப்படின்னு பார்ப்போம். அவன் பயன்படுத்தின கருவிகள் எல்லாமே நன்கு மெருகூட்டப்பட்ட கருவிகளாக இருந்துச்சு. இதில் வந்து பல வகையான கல் தூண்களை வந்து அவன் பயன்படுத்தியிருக்கிறான் தன்னுடைய வாழ்க்கைக்கு. ஏன்னா வீடு கட்டும் பொழுதும் பயன்படுத்தியிருக்கிறான். எலும்பாலான கருவிகளையும் இந்த காலகட்டத்தில் அவன் பயன்படுத்த ஆரம்பிக்கிறான். கல் கோடாரிகள் இருந்திருக்கு. சின்ன சின்ன கற்கருவிகளை வந்து அவன் பயன்படுத்தினான். ரெண்டு பக்க கல் கோடாரிகளையும் அவன் பயன்படுத்தியிருக்கிறான். அம்மி, குழவி, திரிகை, கல் சட்டி, கல் பாத்திரங்கள், கைக்கோடாரி, உழுக்கலப்பை, கவன், வில், அப்புறம் மான் கொம்பு, மாட்டுக்கொம்பு, வலைத்தடி, இந்த மாதிரியான கருவிகளை வந்து புதிய கற்கால மனிதன் பயன்படுத்தியிருக்கிறான். இந்த மாதிரி கற்கருவிகள் மட்டும் இல்லாமல் இசைக்கருவிகளையும் கண்டுபிடிக்க கற்றுக்கிட்டான். மூங்கிலினுடைய இனிய ஓசையை வந்து அந்த வண்டியினுடைய அந்த துளைகள்லேருந்து தெரிஞ்சுக்கிறான். வண்டுகள் போட்ட துளைகளில் காற்று வந்து மோதும் பொழுது வரக்கூடிய அந்த ஒலியை வந்து கவனித்து அதிலிருந்து காற்று இசை கருவிகளை வந்து உருவாக்குறான். அதே மாதிரி வில்லில் வந்து நரம்புகளை கத்தி தந்தி இசை கருவிகளை உருவாக்குறான். ஆடு, மாடு, உடும்பு இந்த மாதிரியான விலங்குகளுடைய தோள்களை எடுத்து இசைக்கருவிகள் செஞ்சு துடி, தொண்டகம் அந்த மாதிரியான இசைக்கருவிகளை, தோல் இசைக்கருவிகளை உருவாக்குறான். இந்த புதிய கற்கால மனிதர்கள் வந்து சங்காலும் எலும்பாலும் வளையல்களை செஞ்சு போட்டிருந்துருக்காங்க. கல் மணிகளையும் ஆற்று கூழாங்கற்களை வச்சுட்டு கோலிகளையும் தாயத்துகளையும் செஞ்சுருக்கிறாங்க. அதெல்லாம் அவங்க அணிகலன்களாக அணிந்திருக்கிறாங்க. அகழ்வாராய்ச்சி மூலயமா இந்த புதிய கற்கால மனிதர்கள் எங்கெல்லாம் வாழ்ந்திருக்கிறாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதாவது தர்மபுரி, பாலக்காடு, அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி முதலான வட்டங்களில் இந்த மக்கள் வாழ்ந்திருக்கிறாங்கன்னும், அரிக்கமேடு, சேலம், திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாதிரியான மாவட்டங்களில் புதிய கற்கால தமிழர்கள் வாழ்ந்ததற்கான தடயங்கள், சான்றுகள் கிடைக்கிது அப்படின்றதையும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. இப்போ இந்த புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த இடத்துலேருந்து கிடைக்கப்பெற்ற கருவிகள் என்னென்ன, என்னென்னலாம் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக நுட்பமான துளைகளை கொண்ட கல்மணிகள், பொத்தான்கள், மனித உருவங்கள், விலங்கினுடைய உருவங்கள், கோலிகள், தாய தாயத்துகள் இதெல்லாம் வந்து புதிய கற்காலத்தில் செய்யப்பட்டவை. இதெல்லாமும் நமக்கு வந்து இந்த அகழ்வாராய்ச்சி மூலயமா கிடச்சிருக்கு. இதெல்லாம் எப்படி கிடச்சிருக்கு பார்த்தீங்கன்னா, புதைக்குழிகளில் அந்த முதுமக்கள் தாழிகள் இருக்கு இல்லையா, அதிலிருந்து இந்த மாதிரியான சான்றுகள் நமக்கு கிடைக்கிது. இவங்க வந்து மரத்தால் நிறைய கருவிகளை செஞ்சு பயன்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கல்லாலையும் பாத்திரங்கள் செஞ்சு இவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இதை நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம்.
இவங்க வந்து நிறைய மட்பாண்டங்களையும் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதில் வந்து அழகு செய்யப்படாத மட்பாண்டங்கள், அழகு செய்யப்பட்ட பாத்திரங்கள் அப்படின்னு இதை ரெண்டாக பிரிக்க முடியுது. இதனுடைய அடிப்பகுதியில் இருக்கிற நிறம் இன்றைக்கும் மாறாமல் இருக்குது அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த மட்பாண்டங்கள்லாம் ரொம்ப வழுவழுப்பாகவும் பளபளப்பாகவும் நிறம் பூசப்பட்டவையாகவும் இருக்குது. இங்கே முதுமக்கள் தாழிகள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான தாழிகைகள், சட்டிகள், பொம்மைகள், சிறிய கிண்ணங்கள், வட்டத்தட்டுகள், விளக்குகள் இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாம் வந்து மண்ணால் செய்யப்பட்டு இந்த இடங்களில் அகழ்வாராய்ச்சி மூலியமாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் புதிய கற்கால மனிதன் பழைய கற்கால மனிதர்களிலிருந்தும் அவர்கள் உருவாக்கிய கருவிகளிலிருந்தும் எப்படி வந்து வேறுபட்ட ஒரு வளர்ச்சியடைந்த பண்பாட்டோட வாழ்ந்திருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதாவது புதிய கற்கால மனிதர்கள் பண்படுத்தப்பட்ட வழுவழுப்பான கற்கருவிகளை பயன்படுத்தியிருக்கிறாங்கன்னும், அவங்க நிலையாக ஒரு இடத்துல தங்கி உணவு உற்பத்தி செஞ்சுருக்கிறாங்கன்னும், உணவு உற்பத்திக்காக விலங்குகளை பழக்கப்படுத்தியிருக்கிறாங்க, வண்டி சக்கரங்களை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்திற்கு சுமைகளை ஏற்றுவது ஏற்றி ஏற்றுவது இறக்குவது அந்த மாதிரியான வேலைகளை செய்வதற்கு வண்டி சக்கரங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க, கடலில் கப்பல்களை விட்டுருக்குறாங்க, நிலையாக தங்கி வாழ்வதற்கான வீடுகளை அமைத்திருக்கிறாங்க, மரத்தில் புல் கூரைகளை வேய்ந்து வீடுகளை அமைத்திருக்கிறாங்க. அவங்க வந்து இயற்கையான ஒரு மொழி இல்லாமல் செயற்கை மொழிகளை பேசக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க.
அவங்களுடைய ஆடை, அணிகலன்கள், அவங்க பயன்படுத்தின பொருட்கள், கற்கருவிகள் அப்படின்னு நம்ம ஒரு முழுமையான ஒரு வரலாற்றை நம்ம இதில் பார்த்துருக்கோம். அடுத்த வகுப்பில் வேறொரு பாடத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.